எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் என்ன கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாவது திருமணம் எப்போது நடக்கும்? ஏன்னா இப்போ பெரும்பாலும் வந்து இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு திருமணம் நிறைய பேர்த்துக்கு பிரச்சனைகளில் உருவாக்குது. இந்த இரண்டாம் திருமணம் எப்போது நடக்கும்னா, உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இட அதிபதி ஏழாம் இடத்துல ஏதாவது தீய கிரகங்கள் இருந்து ஏழாம் இட அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சோ நீசமாகவோ போய் பதினோராம் இட அதிபதி ஆட்சியோ உச்சமோ நல்ல அமைப்பில் இருந்ததுனால் அந்த தசா புத்திகள் நடக்கிறப்ப பதினொன்றுக்குரிய தசையோ பதினொன்றுக்குரிய புத்தியோ நடக்கிறப்ப உங்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கும். ஆக ஏழாம் இடம் வலுவாக இருந்ததுன்னா உங்களுக்கு ரெண்டாம் திருமணம் நடக்காது. இந்த பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place அனுப்பிச்சி விட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய WhatsApp number nine eight six five one five eight three five five. நன்றி, வணக்கம்.